வணக்கம். ஓம் சிவாய நம. இன்று பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆனி முப்பத்தி ரெண்டாம் நாள். இன்றைய த தசமி நேற்று மாலை ஐந்து முப்பத்தி மூணு முதல் இன்று மாலை ஆறு முப்பத்தெட்டு வரை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தைந்து முதல் இரண்டு நாற்பத்தைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். மிதுன லக்னம், இருப்பு நாளிகை பத்து வினாடி. சூரிய உதயம் ஆறு மணி. கரணன் ஏழு முப்பது முதல் ஒன்பது வரை. திதி இன்று மாலை ஆறு முப்பத்தெட்டு வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று முழுவதும் விஷாகம். நாம யோகம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தேழு வரை சாத்தியம், பின்பு சுபம். கரணம் இன்று காலை ஆறு ஐந்து வரை தைதுளம், பின்பு மாலை ஆறு முப்பத்தெட்டு வரை கரசை, பின்பு வணிசை. அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று முழுவதும் ரேவதி. இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களே, வெளியூர் பயண வாய்ப்புகள் கைகூடும். கடன் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். நண்பர்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வர்த்தக பணிகளில் திடீர் வரவுகள் ஏற்படும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபார ரீதியான சிந்தனைகள் மனதில் மேம்படும். பக்தி நிறைந்த நாள். அஸ்வினி வாய்ப்புகள் கைகூடும். பரணி மகிழ்ச்சியான நாள். கிருத்திகை சிந்தனைகள் மேம்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, எண் மூன்று, நிறம் சந்தன நிறம். ரிஷபராசி அன்பர்களே, சேமிப்பை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் துரிதம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வெளி வட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். பாசம் நிறைந்த நாள். கிருத்திகை சிந்தனைகள் ஏற்படும். ரோகிணி செல்வாக்கு அதிகரிக்கும். மிருகசீரிசம் கவனம் வேண்டும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, எண் ஒன்று, நிறம் ரோஸ். மிதுன ராசி அன்பர்களே, எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் ஆதரவான சூழல் ஏற்படும். கல்வி பணிகளில் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். அனுபவம் கிடைக்கும் நாள். மிருகசிரிசம் மனப்பக்குவம் பிறக்கும். திருவாதிரை இழுபறிகள் மறையும். புனர்பூசம் சுறுசுறுப்பான நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, எண் ஏழு, நிறம் சாம்பல் நிறம்.
கடகராசி அன்பர்களே, நினைத்த சில காரியங்கள் தாமதமாகி முடிவு பெறும். பழைய பிரச்சனைகளை பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். தாயுடன் அனுசரித்து செல்லவும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் கைகூடும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கவனம் வேண்டிய நாள். புனர்பூசம் சிந்தனைகள் அதிகரிக்கும். பூசம் முயற்சிகள் கைகூடும். ஆயில்யம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, எண் ஒன்பது, நிறம் வெளிர் நீல நிறம். சிம்மராசி அன்பர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் ஏற்படும். பிரபலமானவர்களின் அறிமுகம் ஏற்படும். விருந்தினரின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபார ஒப்பந்தங்கள் கைகூடும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் ஏற்படும். மனதளவில் தைரியம் அதிகரிக்கும். விவேகம் வேண்டிய நாள். மகம் அனுகூலம் ஏற்படும். பூரம் ஒப்பந்தங்கள் கைகூடும். உத்திரம் தைரியம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, எண் மூன்று, நிறம் ஊதா நிறம். கன்னிராசி அன்பர்களே, கணிதம் தொடர்பான துறைகளில் லாபகரமான வாய்ப்புகள் ஏற்படும். வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். பார்வை சார்ந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு சாதகமாக அமையும். பாடங்களில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். பாராட்டு கிடைக்கும் நாள். உத்திரம் லாபகரமான நாள். அஸ்தம் பிரச்சனைகள் குறையும். சித்திரை தெளிவுகள் பிறக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, எண் ஒன்று, நிறம் காவி நிறம். துலாம் ராசி அன்பர்களே, பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். வெளியூர் பயண சிந்தனைகள் மேம்படும். எதிலும் திருப்தியற்ற சூழல் உண்டாகும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். வித்தியாசமான கனவுகள் தோன்றி மறையும். பணிகளில் ஒரு விதமான மந்தமான சூழ்நிலை ஏற்படும். பிரீதி நிறைந்த நாள். சித்திரை குழப்பங்கள் ஏற்படும். சுவாதி தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். விசாகம் மந்தமான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, எண் இரண்டு, நிறம் பச்சை நிறம். விருச்சகராசி அன்பர்களே, தம்பதிகளுக்குள் விட்டு கொடுத்து செல்லவும். பயணங்களால் விரயங்கள் உண்டாகும். குழந்தைகளின் வழியில் அலைச்சல் ஏற்படும். சொத்து சார்ந்த செயல்களில் நிதானம் வேண்டும். வியாபாரத்தில் நயமான பேச்சுகளால் நன்மை உண்டாகும். அலுவலகத்தில் மறைமுகமான எதிர்ப்புகள் ஏற்பட்டு நீங்கும். நினைத்த சில பணிகளில் போராட்டம் அதிகரிக்கும். உயர்வு நிறைந்த நாள். விசாகம் விட்டு கொடுத்து செல்லவும். அனுசம் நிதானம் வேண்டும். கேட்டை போராட்டங்கள் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, எண் ஒன்பது, நிறம் வெளிர் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசி அன்பர்களே, கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். உறவுகளின் வழியில் அனுசரித்து செல்லவும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். நெருக்கடியான பிரச்சனைகள் குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வரவு நிறைந்த நாள். மூலம் முன்னேற்றம் உண்டாகும். பூராடம் அனுசரித்து செல்லவும். உத்ராடம் ஆரோக்கியம் மேம்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, எண் ஒன்று, நிறம் காவி நிறம். மகர ராசி அன்பர்களே, அரசு செயல்பாடுகளில் பொறுமை வேண்டும். வருவாய் நெருக்கடியால் மன அமைதியற்ற நிலை ஏற்படும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இலக்குகளை முடிப்பதில் அலைச்சல் ஏற்படும். குறுகிய பயணத்தால் ஆதாயம் கிடைக்கும். இணையம் சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். வியாபார பணிகளில் திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். முயற்சிகள் அதிகரிக்கும் நாள். உத்ராடம் பொறுமை வேண்டும். திருவோணம் அலைச்சல் ஏற்படும். அவிட்டம் திட்டமிட்டு செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, எண் ஏழு, நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அன்பர்களே, சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். எதிர்பாராத சில அலைச்சல்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். உறவினர்களிடத்தில் புரிதல் உண்டாகும். வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும். மனதில் ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். விளையாட்டு தொடர்பான செயல்களில் ஆர்வம் ஏற்படும். வெற்றி நிறைந்த நாள். அவிட்டம் சிந்தனைகள் மேம்படும். சதயம் புரிதல் உண்டாகும். பூரட்டாதி ஆர்வம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, எண் மூன்று, நிறம் ஊதா நிறம். மீனராசி அன்பர்களே, காப்பீட்டுத் துறைகளில் ஆதாயம் உண்டாகும். தோற்றப்பொலிவில் சில மாற்றங்கள் ஏற்படும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். மறைமுக எதிர்ப்புகளால் விரயங்கள் உண்டாகும். பயனற்ற வாக்குவாதங்களை குறைத்து கொள்ளவும். எடுத்து செல்லும் உடைமைகளில் கவனம் வேண்டும். இன்சொல் வேண்டிய நாள். பூரட்டாதி ஆதாயம் உண்டாகும். உத்திரட்டாதி குழப்பமான நாள். ரேவதி கவனம் வேண்டும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, எண் நான்கு, நிறம் இளம் சிவப்பு நிறம். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.